இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் பருப்பு கீரை கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கீரை வகைகளில் எவ்வளவோ சத்துக்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஒரு ஒரு கீரையும் நமக்கு ஒரு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கீரையோட பருப்பும் சேர்த்து இந்த மாதிரி ருசியாக செஞ்சு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் கொடுத்து விடலாம். பருப்பு கீரை கடையல் பண்ணுறதுக்கு நான் வந்து பருப்பு கீரையை நல்லா ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நல்லா மண் இல்லாமல் அலசி எடுத்து பொடி பொடியாக நறுக்கி தனியாக வச்சுருங்க. நான் கீரை கடையல் வந்து ஒரு பாத்திரத்தில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் நான் சொல்கிறத மொத்தமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் பண்ணும்போது அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். ஒரு அரை கப் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா ஒரு மூணு நாலு தடவைக்கு அலசி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாத்திரத்தில் பருப்பை வேக வைக்கிறனால கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் பருப்பு எனக்கு சீக்கிரம் வெந்து வரும். பருப்பு மூழ்கிறதுக்கும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது பருப்பு ஒரு அரை வேக்காடு வரும்போது ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன தக்காளியை நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். பருப்புக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, கொஞ்சம் தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து பருப்புக்கும் கீரைக்கும் சேர்த்தே நான் வந்து போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டு இப்போ பருப்பை நல்லா வேக விட்டுறலாம். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சுருந்த பருப்பு கீரையை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கீரையை நம்ம நறுக்கி சேர்க்கும் போது கடையிறப்ப கொஞ்சம் ஈஸியாக கடைஞ்சி வரும். நல்லா பருப்பையும் கீரையுமே ஒன்றா கலந்து விட்டுருங்க. கீரை கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு கொஞ்சம் பருப்பும் கீரையும் சேர்ந்து சுண்டி வரும். இப்போது இதில் போட்ட எல்லாமே முழுசு முழுசாக இருக்கும். இதை கொஞ்சமாக ஆற விட்டுட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கடைஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன், நல்லெண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் கடுகை சேர்த்து நல்லா வெடித்து வந்ததும் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகமும் பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காரத்துக்கு வந்து பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துருக்கேன். சின்னதாக ஒரு மூணு காஞ்ச மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூனுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. பெருங்காய பொடி ரொம்ப முக்கியம். அவ்வளோதான், பருப்பு கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. தாளித்து வச்சதை கடைஞ்சி வச்ச பருப்பு கீரையில் சேர்த்து சூடான சாதத்தில் பரிமாறுங்க. நெய் வேணும்னா மேலாப்பில் ஊற்றி அப்பளம் இல்லைன்னா கிழங்கு வகையெல்லாம் நம்ம வறுவல் செஞ்சுருந்தோன்னா அதை வச்சு சாப்பிடலாம். நீங்களும் பருப்பு கீரை கடையல் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.